அப்பி நாயக்கன்பட்டி ஜங்ஷன் பகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி கொடிக்கம்பம் களவாடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட அப்பிநாயக்கன்பட்டி ஜங்ஷன் பகுதியில் திருப்பத்தூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கட்சி கொடிக்கம்பம் நடப்பட்டிருந்தது. தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் உள்ள காரணத்தினால் கொடி இல்லாமல் வெறும் கம்பம் மட்டுமே இருந்துள்ளது. இந்த பகுதியில் மர்ம நபர்கள் கொடிக்கம்பத்தை திருடிச் சென்றதால் சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள கட்சி நிர்வாகிகள் கொடிக்கம்பத்தை திருடிச் சென்ற நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக விசாரித்து சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்வதாக உறுதியளித்ததின் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது.